இந்த மரச்செக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஆட்டும். கிட்டத்தட்ட மாடு கட்டி ஆட்டும் போது என்ன ஸ்பீடு சுத்தமோ அந்த ஸ்பீடு தான் அது சுத்தம். சூரியகாந்தி எண்ணெய் இது ஆட்டி 25 நாள் வச்சிருந்த மாதிரி தான் தெரியும். செடிமெண்டேஷனுக்காக 25 நாள் நம்ம இப்போ துணி பாத்திரத்தில் ஊற்றி துணி கட்டி வெயிலில் வைப்போம். காலையில் வேலை தொடங்கினாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு வேலை தொடங்கிடுவாங்க. மதியம் ஒரு சின்ன பிரேக் இருக்குது, திருப்பி சாயந்தரம் வரைக்கும் ஆட்டிட்டு இருப்பாங்க. நமக்கு என்ன எவ்வளோ சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டிக்கும். அதிகமாக ஆகும்போது கொஞ்சம் லோடு சேர்த்து ஆட்டிடுவாங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமானது இந்த கருஞ்சீரக எண்ணெய் தான். கருஞ்சீரக எண்ணெய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான வேலை. ஒரு நாளைக்கு ஒரு 2 லோடு தான் நாங்களே ஆட்டுவோம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூர் கணபதியில இருக்கிற தமனி மரச்செக்கு ஆலை அங்க தாங்க வந்திருக்கிறோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 14 வகையான எண்ணெய் வகைகள் வந்து ஆட்டி அதை வந்து விற்பனை பண்றதா சொல்லியிருக்காங்க. அவங்கள பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கங்க, என்னோட பேர் கருணாகரன். நம்ம தமனி மரச்செக்கு எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல லட்சுமிபுரங்க டெக்ஸ்டைல் பாலத்துக்கு பக்கத்துல நியரஸ்ட் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். 2017ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர்ல. நம்ம இந்த தொழிலுக்கு எப்படி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் நம்ம மரச்செக்கு எண்ணெய் நான் வெளியே வாங்கிட்டு இருந்தேன். வாங்கி நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கும்போது போகிற இடத்துல உள்ள காட்ட மாட்டாங்க, இல்லை ரா மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால நம்மளே சரி நம்ம பண்ணால் என்ன, ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் உட்காந்து கூட ஆர்டர் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் நம்ம பண்ணால் என்ன அப்படிங்கிறத நான் யோசித்தேன். அந்த மாதிரி யோசிச்சு தொடங்குனது தான் இது தமனி. நம்ம ஒரு 16 வகையான எண்ணெய்கள் பண்ணிட்டு இருக்கோம். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த 4 மட்டும்தான் முதல்ல பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கஸ்டமர் வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயில் கேட்டாங்க. வெள்ளை எள்ளுலையும் நல்லெண்ணெய் கேட்டாங்க. அதனால வெள்ளை எள்ளு நல்லெண்ணெய் பண்ணோம். அப்புறம் முருங்கை விதை எண்ணெய், பூசணி விதை எண்ணெய், பாதாம் எண்ணெய், முந்திரி எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மாதிரி ஒரு 16 வகையான எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கடலையில் நம்ம நாட்டு பருப்புல முழு பருப்பு மட்டும்தான் பயன்படுத்துறோங்க. இது 1 2 உடஞ்சிருக்கும். அது வந்து நம்ம காய போட்டு எடுக்கும்போது உடஞ்சது. பாருங்க, நல்லா காய வச்சது கலகலன்னு எப்படி உழுது பாருங்க. நல்ல பருப்புல மட்டும் தான் வாங்கி நம்ம பயன்படுத்தி கடலெண்ணெய் தயாரிக்கிறோங்க. பாருங்க, கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் போடாத பருப்பு. இந்த மாதிரி சல்ஃபர்லாம் யூஸ் பண்ணாம இயற்கையான பொருட்களை விளைவிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விவசாயிகளை பார்த்தா நாங்கள் பொருட்கள் வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி சல்ஃபர் இல்லாத பருப்பு வாங்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து கொஞ்சம் கலர் வந்து டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். டல்லா தான் இருக்குமே தவிர அது கெட்டு போன பருப்பு கிடையாது. இது ரொம்ப வெள்ளையா வேணும்னா அப்புறம் சல்ஃபர் போட்ட பருப்பு தான் யூஸ் பண்ணணும். சல்ஃபர் போட்ட பருப்பு கண்டிப்பாக உடம்புக்கு கெடுதல். அதனால நாங்கள் அது அந்த மாதிரி சல்ஃபர் போட்ட பருப்புகளை நாங்கள் பயன்படுத்துறது இல்லை, பயன்படுத்தக்கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கம். இது பாருங்க எள்ளு. எள்ளுல நம்ம நாட்டு எள்ளு மட்டும்தான் வாங்கிக்கிறோம். நாட்டு எள்ளையும் தரமான எள்ளுகள் தான் வாங்கிக்கிறோம். வாங்கி க்ளீன் பண்ணி வெயிலில் போட்டு கொண்டு வந்து நம்ம தயாரித்து வச்சு பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ எள்ளு எப்படி தரமான எல்லாம் வாங்குறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது கூட போட்டு ஆட்டுறதுக்காக பனம் கருப்பட்டி அதே மாதிரி தரமான கருப்பட்டியாக தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். இந்த கருப்பட்டி தான் அந்த எள்ளு கூட சேர்த்து மரச்செக்கில் ஆட்டுறோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தரமான பொருட்களை பயன்படுத்தி வர்ற பொருட்கள் ரொம்ப குறைவு. அதனால தான் நம்ம அதை சாப்பிடும்போது உடம்புக்கு கெடுதல் வந்துடுது. இந்த மாதிரி தரமான பொருட்களை பயன்படுத்தினா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே தரமான பொருட்களாகவே பயன்படுத்திக்கிறோம். பாருங்க, இப்போ சூரியகாந்தி விதை இதை போட்டு நம்ம மரச்செக்கில் ஆட்டி சூரியகாந்தி எண்ணெய் நம்ம எடுக்க போறோம். எப்படி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, இப்போ மரச்செக்கில் உரல் உலக்க ரெண்டுமே மரம். இது உரல் மரம், உலக்கை மரம். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் சுத்தம். இது வாகை மரத்தினால் செய்யப்பட்ட மரங்கள். இதுல வந்து நம்ம இப்ப சூரியகாந்தி விதை போட்டு ஆட்ட போறோம், சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கிறதுக்காக. இந்த மரச்செக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஆட்டம். கிட்டத்தட்ட மாடு கட்டி ஆட்டும் போது என்ன ஸ்பீடு சுத்தமோ அந்த ஸ்பீடு தான் அது சுத்தம். காலையில் வேலை தொடங்கினாங்க பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு வேலை தொடங்கிடுவாங்க. மதியம் ஒரு சின்ன பிரேக் இருக்கு, திருப்பி சாயந்தரம் வரைக்கும் ஆட்டிட்டு இருப்பாங்க. நமக்கு என்ன எவ்வளோ சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டிக்கும். அதிகமாக ஆகும்போது கொஞ்சம் லோடு சேர்த்து ஆட்டிடுவாங்க. கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற டைம்ல கொஞ்சம் லோடு ஆட்டுறதே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆட்டிக்குவாங்க. இதில் இப்போ பாருங்க, கடலை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் இப்போ சூரியகாந்தி விதை ஆட்டிட்டு இருக்காங்க. சூரியகாந்தி விதை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நம்ம கஸ்டமரு டாக்டர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி சூரியகாந்தி எண்ணெய் மரச்செக்கில் ஆட்டினது இருந்தால் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னதாக வந்து ஒரு கஸ்டமர் கேட்டார். அதுக்காகத்தான் இதை ஆட்டுறதுக்கே ஆரம்பித்தோம். சூரியகாந்தி எண்ணெய் இதை ஆட்டி 25 நாள் வச்சிருந்த மாதிரி தான் தெரியும். செடிமெண்டேஷனுக்காக 25 நாள் நம்ம இப்போ துணி பாத்திரத்தில் ஊற்றி துணி கட்டி வெயிலில் வைப்போம். தேங்காய் ஆட்டி முடிச்சிட்டாங்க. ஆட்டி முடிச்சுட்டு பாருங்க, இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே உலக்கையில எடுத்து மேலே வச்சிருவாங்க. திருப்பி அடுத்த நாள் காலையில் க்ளீன் பண்ணி தான் ஆட்டுவாங்க. இதை அப்படியே விட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து மேலே வச்சிருவாங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆட்டினதுக்கு பிறகு என்ன வர ஆரம்பிச்சிருக்கு.
கடலை புண்ணாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரொம்ப டிமாண்டில் சொல்லி வச்சு தான் வாங்குவாங்க. ஏன்னா மற்ற இரும்பு செக்கிலே ஆட்டுறது ரொம்ப தகடு மாதிரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்டி எடுத்த எண்ணெய் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கலங்கின மாதிரி இருக்கும். இதுக்காகத்தான் அந்த மாதிரி துணியை கட்டி வெயில வச்சிடறோம். தேங்காய் எண்ணெயெல்லாம் குறைஞ்சது 10 நாள், கடல் நல்லெண்ணெயெல்லாம் 15 நாளுங்க. சூரியகாந்தி எண்ணெய் வந்து 20 நாள், 20 நாள் 25 நாள் ஆயிரம் தெளியறதுக்காக. இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையுமே டேட் வாரியாக போட்டிருப்போம். அந்த குறிப்பிட்ட நாள் ஆச்சுன்னா தான் எடுத்து விற்பனைக்கே கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயிலுக்குமே ஒவ்வொரு மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த ஒவ்வொரு எண்ணெய் வித்துக்களோட தன்மையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. விளக்கெண்ணெயெல்லாம் ஆட்டினதுக்கு பிறகு காய்ச்சணும். அதை காய்ச்சது பார்த்தீங்கன்னா நாங்கள் விறகடுப்புல தான் போட்டு அதை காய்ச்சி எடுக்கிறோம். உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆயிலையும் அது அதனோட தன்மை பொறுத்து நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க ஆல்மண்ட் oil. நீங்க மற்ற எல்லா பக்கம் பண்ற மாதிரி இந்த உடஞ்ச பருப்பு சின்ன சின்ன பருப்பை போட்டு ஆட்டுவாங்க. அப்படி இல்லை, நம்ம யூஸ் பண்ற எல்லாமே வந்து குவாலிட்டியான முழு பருப்புகள் மட்டும்தான் பயன்படுத்துறோம். பாருங்க இந்த ஆல்மண்ட் ஆயில் இது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்ல தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இது எல்லாம் இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டேக்கும் எடுக்கலாம், ஸ்கின்னு கேருக்கு யூஸ் பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக எண்ணெய். இது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமானது இந்த கருஞ்சீரக எண்ணெய் தான். கருஞ்சீரக எண்ணெய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான வேலை. ஒரு நாளைக்கு ஒரு 2 லோடு தான் நாங்களே ஆட்டுவோம். இது பாருங்க பிளாக் சீட் oil, தமிழ்ல ஆலி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒமேகா 3, 6, 9 மூணுமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் சீடு முதல் தரமான சீடு தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வால்நட் oil. வால்நட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த உடஞ்ச பருப்புகள்லாம் யூஸ் பண்ணாம முழு பருப்பாக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இந்த வால்நட்லாம் ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 35-40 கிலோ பக்கம் நாங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எப்படி என்ன பதத்தில் ஆட்டணும் என்னங்கிறது தெரியாது. நாங்கள் ஒவ்வொரு தடவை முயற்சி பண்ணி பண்ணி தான் நாங்களே இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து கொண்டு வர முடிஞ்சுது. இது முருங்கை விதை எண்ணெய். பார்த்தீங்கன்னா முருங்கை விதையில அந்த செல் எடுத்ததுக்கு பிறகு உள்ள ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பு தான் போட்டு ஆட்டுவோம். அதுவே பார்த்தீங்கன்னா பருப்பு ஒரு குறிப்பிட்ட நாள் ஆச்சுன்னா பூச்சி பிடிச்சிடும். அந்த மாதிரி பூச்சி பிடிச்ச பருப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி க்ளீன் பண்ணி உடனே ஆட்டிடுவோம். oil எடுத்து வச்சிட்டோம்னா அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போயிடுறது இல்லை. ஆயிலெல்லாம் பார்த்தோம் இது வரைக்கும். இந்த ஆயிலோட சேர்த்து மொத்தம் 16 வகையான oil பண்ணுறோம். இந்த ஆயில்லாம் எப்போ தீருதோ அப்போ தான் திருப்பி நம்ம போட்டு ஆட்டுவோம். முதல்ல ஆட்டி வச்சு பழசானதுக்கு பிறகு சேல் பண்ணுறோம் அந்த இது இல்லை. பாருங்க இப்போ இது வாட்டர்மெலன் இல்லைங்க, வால்நட் oil இவ்வளோதான் இருக்கு. இன்னொரு எப்படி இருந்தாலும் ஒரு வாரத்துக்குள்ள தீர்ந்துருது. தீர்ந்ததுக்கு பிறகு தான் திருப்பி ஆட்டுவோம். முதல்லயே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆட்டி வச்சு நம்ம யாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுங்கிற எண்ணத்தினால தான் அப்பப்போ ஆட்டி கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள்.
வணக்கம், என் பேர் பவித்ரா. நாங்க இங்க தமனி மரச்செக்கு ஆலையில ஒரு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து வெர்ஜின் கோகோனட் oil. இது வந்து தேங்காய் பூல இருந்து பண்ணுவாங்க. இது சன்ஃபிளவர் oil, ஒரிஜினல் சன்ஃபிளவர் சீட்ல இருந்து எடுத்துப்பாங்க. இது 1 லிட்டர் பாட்டில், இது ஹாஃப் லிட்டர் பாட்டில். இது மஸ்டர்ட் oil, இது 1 லிட்டர், ஹாஃப் லிட்டர், கால் லிட்டர். இது வந்து ஒயிட் சீசம் ஆயில்னு சொல்லுவாங்க, வெள்ளை எள்ளு. அதுலயும் 1 லிட்டர், ஹாஃப் லிட்டர் இருக்கு. ஆல்மண்ட் oil, ஆளி விதை, முருங்கை விதை, முந்திரி எண்ணெய், பூசணி விதை, அப்புறம் walnut, black seed, watermelon seed oil இருக்கு. இதுல வந்து ஒன்னொன்னு ஒரு ஒரு பர்பஸ்க்கு. இது ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, அப்புறம் இன்டேக்லாம் எடுத்துக்குவாங்க. அது ஒன்னொன்னுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் சாலட்ல போட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. முந்திரி, பாதாம், வால்நட்டு, பிஸ்தா அது எல்லாமே விற்கிறோம்.
தரமான விவசாய பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகள் தங்களுடைய விவசாய பொருட்களை சுத்தம் பண்ணி நேரடியாக கொடுத்தாங்கன்னா கூட நம்ம நேரடியாக விவசாயிகிட்ட கூட வாங்கிக்கலாம். அவங்களுக்கு மார்க்கெட்டில் கொண்டு விற்றா என்ன ரேட்டு கிடைக்குமோ அதை விட விலை கொஞ்சம் கூடுதலாக கூட நம்ம கொடுக்கலாம். அந்த வாய்ப்பை நம்ம விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி யாராவது இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இந்த ஆயில்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 98 430 28 388 இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.